ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இல்லை. அதுபோக எடப்பாடி பழனிசாமியால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது சாத்தியமில்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். அதுபோல் ஆரம்பத்தில் நம்ம ஒரு ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே அளவு சின்னமாக நான் வேலுமணி பேசுகிறேன், அளவு சின்னமாக நான் செங்கோட்டையன் பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். CVSANMUGAM அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று உறுதிபட சொல்லிட்டார். ஒரு காலகட்டத்தில் அவரே வெறுப்பாக பேசினார், இப்போ அவரே வந்து ஆதரித்து பேசுகிறார். அப்படியான நிலைமையில் இப்போ ஒன்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் அம்மையார் சசிகலா அவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர முடியும், வர வேண்டும், எடப்பாடி பழனிசாமியால் இனி ஒரு கால் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் தனியரசு அவர்களும் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு பொதுக்குழு உறுப்பினர்களை வைத்து மட்டும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அது இப்போ முதலமைச்சராக வந்துவிட முடியுமா, எதிர்க்கட்சி தலைவராக வந்துவிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திக்கிற பொழுது தோராயமாக நூறு சட்டமன்ற தொகுதியில் தென் மாவட்டத்தில் அறுபது தொகுதி, தமிழ்நாடு முழுவதுமாக பிரித்து பிரித்து அப்படியே த தஞ்சாவூர் மண்டலத்தில் ஒரு ஆறு தொகுதி, கோவை மண்டலத்தில் வந்து ஒரு நாலு தொகுதி, சேலத்தில் ஒரு மூணு தொகுதி, சென்னையில் ஒரு அஞ்சு தொகுதி, இப்படியா வச்சு பார்க்கும்போது தோராயமாக ஒரு நூறு சட்டமன்ற தொகுதியில் கட்டுத்தொகை இழக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை நமக்கு பல பேர் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மனம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஒருபோதும் இல்லை. அவர் என்ன ஆரம்பத்தில் பிறந்ததுலேருந்தே பொதுச்செயலாளர் போல் அவர் வந்து தன்னை பெரிய அளவுக்கு இப்போ காட்டிக்கொண்டு புரட்சி தமிழர் என்ற பட்டமும் காசு கொடுத்து வாங்கிட்டு இந்த தமிழ்நாட்டுக்களை மக்களை வஞ்சிக்கிற போக்குகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி இத்தனை ஆண்டு காலமாக பொதுச் செயலாளராக இருந்ததுக்கான காரணம் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆவணங்கள் எடுத்து அமைச்சர்கள் எல்லாம் மிரட்டி மிரட்டி வந்ததின் அடிப்படையில் இந்த ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள்ட்ட இந்த முன்னாள் அமைச்சர்கள் சொல்லிட்டாங்களாம். அம்மா, இந்த ஆவணங்களை வந்து இவர் எடுத்து வச்சுக்கிட்டு தான் எங்களை இத்தனை ஆண்டு காலமாக மிரட்டிட்டாரு, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுறோம், அல்லது உங்கள்கிட்ட நாங்கள் வந்து கட்சியை ஒப்படைச்சிடறோம், நீங்கள் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு தண்டனை நிச்சயம் உண்டு. ஆனால் அந்த ஆவணங்கள் சம்பந்தப்பட்டதில் நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன். அதுபோல் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இப்போ இருக்க மாவட்ட செயலருக்கு நான் எந்த விதத்திலும் அவருடைய பதவியை எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ இருக்க மாவட்ட செயலரை தொடர்ந்து நீடிக்கலாம். கட்சிக்கு குந்தகம் விளைவித்தால் கட்சி பதவி காலியாகும். எடப்பாடி பழனிசாமி மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே என் நேருக்கிட்ட யாரெல்லாம் தொடர்பில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மாவட்ட செயலர், பெரியசாமிகிட்ட யாரெல்லாம் தொடர்பு வச்சுருக்காங்களோ திண்டுக்கல் பெரியசாமிகிட்ட அவங்களுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர், அப்படியெல்லாம் கிடையாது. கட்சிக்கு விசுவாசமாக உண்மையாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பதவி இருக்கும், அவர்கள் நீடித்து இந்த பதவியில் நீடிக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் பொறுப்பேற்ற உடனேயே வந்து மாவட்ட செயலர் பதவியை எடுப்பேன், ஒன்றிய செயலர் பதவியை எடுப்பேன் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். கட்சி அப்படியே பயணிக்கும். இந்த கட்டமைப்பு எப்படி இருக்கோ அப்படியே தான் பயணிக்கும். எடப்பாடி பழனிசாமி உட்பட இந்த கட்சியில் இருக்கலாம், நான் யாரையும் வெறுத்து பேசலை அப்படிங்கிற மாதிரி அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்லிட்டாங்க. ஒரு தரப்பு வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருப்பாரா, அவர் முதன்மை இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை நம்ம நினைச்சு கூட பார்க்க வேண்டியதில்லை. முன்னாடி நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருந்துச்சு, ஆட்சியில் இருந்துச்சு, அவ்வளோதான். அது மாதிரி தான் எட ஓ பன்னீர்செல்வம் ஆளுமையாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட கிடையாது. எப்படி TTV தினகரனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த முடியவில்லையோ, பல பிரச்சனைகள் உண்டானதோ, அதே போல் இவருக்கு ஒரு குணம்னா அவருக்கு ஒரு குணம் இருக்குது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய அத்தனை தகுதியும் யாருக்கு இருக்குன்னா அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தான் இருக்குது. வேறு யாரும் அதற்கான சாத்தியம் இல்லை. என்ன சொன்னால் இவர்களெல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வன்மமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு கணம் நன்றாக சிந்தித்து பாருங்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் பெங்களூர் சிறையிலிருந்து வர்றாங்க. வந்த நாள் முதல் இந்நாள் வரை இதுவரை எடப்பாடி பழனிசாமி என்று கூட பழனிசாமின்னு கூட பேரை கூட சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்த்து வளர்த்து விட்டாலே நம்ம போய் இப்போ அதுக்கு நேராக நிகராக நம்ம பேசுனோம்னா நமக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிறனால பேசுகிறாங்க. அதனால் ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு முப்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருந்தவங்களுக்கு அதே எடப்பாடி பழனிசாமியை கீழே இறக்கி விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதற்கான சிக்னல் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி எந்த ஆயுதம் கொண்டு அடித்தாரோ அதே ஆயுதம் கொண்டு தான் அம்மையார் சசிகலா அவர்கள் களத்தில் இறங்கி இருக்காங்க. பாஜக கூட வந்து அம்மையார் சசிகலா வந்து டீலிங்கில் இருக்காங்க, சிறுபான்மை ஓட்டு கிடைக்காது, பாசிசம் பாயசம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் சில பேர் சில பகுத்தறிவு ரோட்டில் போகிறதெல்லாம் சிலது பேசிகிட்டு இருக்கு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இதே எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட சேர்ந்து தான் அம்மையார் சசிகலாவை கட்சியில் நீக்க கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. இதே எடப்பாடி பாஜக கூட நெருங்க லிங்கில் இருக்கும்போது தான் புகழேந்தி, அன்வர் ராஜா, இன்னும் கே சி பழனிசாமி இன்னும் பல பேர் வந்து கட்சியிலேருந்து நீக்கினாங்க. அப்போ இவர்கள் மட்டும் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கலாமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை அதனுடைய ஊழல் முறைகேடுகளை கம்யூனிஸ்ட் கட்சியோ மதிமுகவோ காங்கிரஸோ எந்த கட்சியும் சுட்டி காட்டவில்லை தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனிலிருந்து. காரணம், பாரதிய ஜனதா கட்சி என்ற மிகப்பெரிய திமிங்கலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு முதலை முழுங்கிவிடும் என்பதற்காக அச்சப்பட்டு அப்படி செய்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பாஜகவுக்கு பயந்து பயந்து திமுகவினுடைய ஊழல் முறைகேடுகளை எதையுமே இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களோ மதிமுகவோ விடுதலை சிறுத்தை கட்சியோ காங்கிரஸோ தமிழக வாழ்வுரிமை கட்சியோ கூட்டணியில் இருக்கின்றவர்கள் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. பெரிய திமிங்கலம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு முதலையை முழுங்கி விடுங்கிறதுனால அப்படி சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஊழல் முறைகேடு நடந்தாலும், ஏன்னா இந்த முத முதலே வந்து திமிங்கலம் முழுங்கிரும் முழுங்கிரும் அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்களே, அதுக்கு பேசாமல் அந்த மொ திமிங்கலமே வந்து இந்த நாட்டுக்குள்ளே அவங்கள ஒரு அதிகாரத்துக்கு வந்துட்டு போட்டுமேன்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு கணம் சிந்தித்து ஏதாவது ஒரு கட்டத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்படியான வாய்ப்புகள் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவில் தான் இவங்க வந்து சீட்டுகளை பிடித்தாகணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவார்கள் என்று சாத்தியமில்லை. நாலோ அஞ்சோ அப்படி வெற்றி பெறலாம். இவர்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்னா அதுவும் கிடையாது. இவர்களுடைய இலக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு இருபது முப்பது சீட்டாவது பிடிக்கணும். அதுக்கு அதிமுகவினுடைய துணையோடு இருந்தால்தான் நம்ம வந்து சீட்டு பிடிக்க முடியும். இப்போ சந்திரபாபு நாயுட்டையும் மற்றவங்கள்ட்டையும் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு அவங்க தயவில் நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு எப்போ நமக்கு என்ன நடக்குமோ அது அரசியல் அதிகார நிலைமை இல்லாமல் இருக்குதோ அந்த மாதிரி பயப்படாத ஒரு நிலைமை இருக்கணும்னா அதிமுக கூட நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இருக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவங்க வந்து ஆட்சியை பிடிக்கணும், குச்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டில் அது ஒரு காலமும் சாத்தியம் இல்லை. ஏன்னா அண்ணாமலை போட்டிருக்கிற அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொல்லைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான கே நேருவோடு அண்ணாமலை நெருங்கிய தொடர்பில் இருந்து கொண்டு செந்தில் பாலாஜியை தூக்கி ஜெயிலில் போட்ட கதை, அப்படியான சம்பவம்லாம் இருக்குது. அப்படிலாம் வச்சு பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை. அப்போ பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டோ அல்லது அவர்களுடைய துணையோடோ எடப்பாடி பழனிசாமியை தூக்கி எறிஞ்சிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலராக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு, அதாவது பாஜகவுக்கு ஒரு அறுபது சீட்டு கொடுத்துட்டு AMMK, தேமுதிக, பாமக மற்ற கட்சியெல்லாம் கொடுத்துருவாங்க. மீதி இருக்கிற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வந்து பேசிட்டாங்க. எங்களை வந்து இந்தந்த வகையிலெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சுட்டு அதில் உள்ள ஆவணங்கள் எல்லாம் எடுத்து என்ன அவங்களுடைய ஆவணங்கள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி எங்களை மிரட்டி வேறு மாதிரி வச்சிருக்காருமா அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதனால் ஆர்பி நீங்கள் யாருக்கு வேணாலும் முக்கியத்துவம் கொடுங்க அந்த கட்சியில். ஆனால் ஆர்பி உதயகுமார், கேபி முனுசாமி, ஜெயக்குமார் இந்த மூன்று பேரையும் தூக்கி ஓரம் கட்டிடுங்க. அப்போ தான், ஏன்னா துரோகம் பண்ணவங்களுக்கு, நயவஞ்சகமாக பேசினவங்களுக்கு, வன்மமாக பேசினவங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுமா வேண்டாமா? நீங்கள் கேபி முனுசாமிக்கும் ஜெயக்குமாருக்கும் ஆர்பி உதயகுமாருக்கெல்லாம் கூப்பிட்டு மறுபடியும் ஏதாவது பதவியை கொடுத்து கட்சியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ துரோகம் பண்ணவங்களும் மற்றவங்களும் எல்லாம் சரிசமமாயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் வந்த பிறகு கேபி முனுசாமி, ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார்லாம் பேசாமல் போய் திமுகவில் சேர்ந்துடலாம், இங்கே அதிமுகவில் இருக்கிறதுக்கான தகுதியெல்லாம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி மதுரை முழுக்க, இன்னும் தென்மன்றத்தில், இன்னும் தேனி, இன்னும் சென்னை உட்பட பேசிக்கிறாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை முதன்மைப்படுத்துவதற்கு, முன்னிலைப்படுத்துவதற்கு, பொதுச் செயலாளராக வருவதற்கு அம்மையார் சசிகலா ஒருவர் தான் அதற்கு தகுதியான ஆள், சரியான ஆள் அப்படிங்கிறத ஒன்பது அமைச்சர்கள், அதாவது ஆறு பேர் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சதா சொல்கிறாங்களா, அதையும் அத்தனையும் பொய்ன்னு சொல்லி உருட்டா இல்லைன்னு சொல்லிட்டார்ல யாரு? புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஒன்பது அமைச்சர்கள் வந்து அம்மையார் சசிகலாட்ட பேசியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அம்மா சின்னம்மா நான் வேலுமணி பேசுகிறேன், அம்மா சின்னம்மா நான் செங்கோட்டையன் பேசுகிறேன் அப்படிங்கிற செய்தியை நம்ம தான் ZHAGARAM டிவியில் முத முதல்ல செய்தியை வெளியிட்டோம். அது உண்மையாகிவிட்டது. இப்போ தொடர்ந்து செங்கோட்டையன்னு பேசிகிட்டு இருக்காரு, மற்ற எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இந்த சட்டமன்ற ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்குள்ளே ஒன்றா இணைந்தா ஈரோடு ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திண்டுக்கல்ல எப்படி எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது வெற்றி பெற்றாங்களே இடைத்தேர்தலில், அதே போல் ஈரோடு தேர்தல் இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்கள் வரும் பட்சத்தில் நிச்சயமாக இடை ஈரோடு ஈரோடு இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் உள்ளார இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். இரட்டை இலை சின்னம் முன்னாடிலாம் முடக்குனா கொடுத்துட்டாங்க, இனிமே முடக்குனா கொடுக்க மாட்டார்கள். கொடுக்காமல் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி வருங்காலகட்டத்தில் நமக்கு தேவைப்படுமா, தேவைப்படலைன்னா அத்தோட கலையை முடிச்சிருவோம் அப்படிங்கிற லெவலுக்கு பாஜக வந்துவிடும். அதனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இந்த ஒன்பது ச முன்னாள் அமைச்சர்கள் முன்னெச்சரிக்கையாக அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்து விடட்டும், அப்போ தான் நம்மளாம் அதிகாரத்துக்குள்ள வரணும், நம்ம சொத்து பாதுகாப்பும் இந்த அதிமுகவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எல்லா லெவலுக்கும் வந்துட்டாங்க CVSANMUGAM முதற்கொண்டு. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படியான வாய்ப்பு இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வரும். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு எப்படி ஒரு நிலைமை வந்தது ஜெயிலுக்கு போகிறது மாதிரி அதை விட கொடூரமான நிலைமை ஏற்படும். ஏன்னா அவங்களுக்காவது சில பேக்ரவுண்ட் இருக்குது, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போனால் அப்படியே திருச்சியில் இருக்கக்கூடிய கார்த்திகேயன் வந்து அப்படியே என்ன தீ குளிச்சிடுவாரா அண்ணா? எடப்பாடி பழனிசாமியோட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா மிச்சம் அப்படின்ட்டு அவர் வந்துடுவார். வெங்கடாச்சலம் இருக்கார்ல, மணப்பாறை வெங்கடாச்சலம், அவர் என்ன, அவர் எடப்பாடி பழனிசாமியோட புனாமியாக இருக்கார். அவர் அப்படியே ஒரு நூறு இரநூறு கோடியே என்னமோ அவர் இருக்கான். அப்படியே என்ன வெங்கடாச்சலம் தீ குளிக்க போகிறாரா என்ன? அடுத்து திருக்குமரன்கிற ஒரு பினாமி, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போனால் திருக்குமரன் என்ன அப்படியே மலைக்கோட்டையிலேருந்து ஏறி குதிச்சு செத்து போய் வந்துடுறா? அதெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போன ஜெயிலுக்கு போனால் தோராயமாக ஒரு நூறு பினாமிகள் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் நமக்கு தகவல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் உணர்ந்து கொண்டு உங்களுக்கு வினை வைக்கிறதுக்கு உங்கள் பக்கத்துலேயே ஆள் இருக்குது. அதனால் அதெல்லாம் புரிந்து கொண்டு அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை ஒப்படைத்தால் நன்றாக இருக்கும். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மோசமான நிலைமை ஏற்படும். அப்படி ஒரு மோசமான நிலைமை ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கம், நடுநிலையான நோக்கத்தில் நம்ம செய்தியை வெளியிட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.